வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் கோயம்புத்தூர் சத்தி ரோடுங்க. கரியாம்பாளையம் சிக்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ட்ராவலில் வந்துடலாங்க. ஒரு அருமையான ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய லாரிலாம் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா பரபரப்பாக பார்த்தீங்கன்னா வேலைகள்லாம் போயிட்டு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, என்ன ப்ரைஸிங் போயிட்டு இருக்கு, என்னென்ன அமினிட்டிஸ் இருக்குது, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வா மக்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Hello sir, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார்.
கரியாம்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்துடலாம் சொன்னீங்களே சார்.
ஆமாங்க சார்.
சூப்பராக இருக்குங்க. உங்கள் பேர் சொல்லி அறிமுகப்படுத்தி ஒரு ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் sir.
Sir என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாருங்க. நான் வந்து க்ரீன்ஃபீல்டு ஹவுசிங்கில் ஒர்க் பண்ணுறேங்க சார். நம்மளுடைய ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்தி ரோடுங்க.
Okay sir.
கோயம்புத்தூரில் எப்போவுமே வந்து ஒரு ரஷ்ஷாக இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா சக்தி ரோடு தாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரியாம்பாளையம் பிரிவுங்க. கோவில்பாளையம் கணேசபுரத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கரியாம்பாளையம் பிரிவுங்க.
Okay sir.
அங்கேருந்து நம்மளுக்கு ஜஸ்ட் வந்து 2 நிமிஷம் ட்ராவலில் வந்தீங்கன்னா நம்மளோட சைட் நேம் பார்த்தீங்கன்னா சில்வர் சிட்டிங்க சார்.
Silver City, super sir.
ஆமாங்க சார்.
Silver சிட்டிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அருமையாக வச்சுங்க. எவ்வளோ ஏக்கருங்க சார், எவ்வளோ பிளாட் போட்டுருக்காங்க?
சார் பிளாட் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பிளாட் நம்ம போட்டிருக்கோங்க சார்.
Okay sir.
உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போய்க்கு இருக்குதுங்க சார்.
ஓகே.
நிறையா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு கிழக்கு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃப்ரீ லான்ச்சிங்லேயே அவங்களுக்கான ஒரு அறிமுக வீடியோ தான் நம்ம இப்போ போடுறோங்க சார். நம்ம
ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச்சிங்கே இந்த வீடியோ போட்டுக்கிறேங்க. சில்வர் சிட்டின்னு சொல்லிட்டு பக்கவாக அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய அம்யூனிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, வண்டியில் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த அம்யூனிட்டிஸ்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச்சிங் இந்த வீடியோ போகிற காரணம் கேட்டிங்கன்னா, சார் சொன்ன மாதிரி வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். சில்வர் சிட்டியில் இந்த ஒர்க்லாம் நடந்திருக்கு பார்த்துருப்பீங்க, லைவாக பார்த்துருக்கீங்க. இந்த ஒர்க் நடக்கும்போது ஏற்கனவே நான் இந்த வீடியோ போகிறேன்னா இப்போ நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைட் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணணுமோ உடனே கால் பண்ணிக்கங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ் இந்த மாதிரி டெவலப் பண்ணுறாங்க.
சார் அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போயுமே க்ரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்ட்டை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லைங்க.
கண்டிப்பாக.
எல்லா அம்யூனிட்டிஸுமே வேர்ல்டு கிளாஸாக இருக்குங்க. கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருவோம் உங்களுக்கு. சுற்றிலும் காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 அடி 7 அடி வரைக்கும் இருக்குங்க.
Super sir.
எவ்வளோ உயரமான ஆளாக இருந்தாலும் ஏறி குதிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
Super.
சுற்றிலும் பிளான்டேஷன் கண்டிப்பாக வச்சுருவோம் நம்ம.
Okay
plantation வந்துடும் உங்களுக்கு. கம்பல்சரி ட்ரைனேஜ் போட்டிருக்கோங்க.
okay.
ட்ரைனேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தான் போட்டிருக்கோம் நம்ம காங்கிரீட் பார்த்து.
Drainage ஒர்க்கெலாம் போயிட்டுருக்குங்க.
ஆமாங்க, ட்ரைனேஜ் ஒர்க் பார்த்தீங்கன்னா லெவலிங் பண்ணி எல்லாமே நூல் பிடிச்சி தான் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
Super sir.
Surveying ஒர்க்கும் நடந்துக்கு இருக்குது உங்களுக்கு.
Okay
சுற்றிலும் காம்பவுண்ட் வால் எல்லாமே வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் சாயில் கொஞ்சம் மிக்சிங்கில் தான் இருக்குது நம்மளுக்கு.
okay
உங்களுக்கு பார்க் டெவலப் பண்ணிடுவோம் நம்ம. உங்களுக்கு இபி லைன் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓவர் டேங்க் கொடுத்துருக்கோம் நம்ம. 2 Over tank இருக்குது.
okay sir.
போரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து 2 போர் இருக்குது உங்களுக்கு.
So water source நல்லா இருக்குது.
வாட்டர் சோர்ஸ் வந்து பக்காவாக இருக்குதுங்க சார். இது பார்த்தீங்கன்னா விவசாய பூமியாக இருந்த இடம் தாங்க நம்மளுக்கு.
ஓகே
வாட்டர் சோர்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 75-80 அடியில் உங்களுக்கு தண்ணி மட்டம் இருக்குது நம்மளுக்கு.
Super sir. Ground water level சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க சார் நம்மளுக்கு தண்ணி மட்டம் உங்களுக்கு.
Okay sir.
நம்ம வந்து நீங்கள் ஆர்ஓவே போடணும், அந்தளவுக்கு தண்ணி டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு.
இப்போ நம்ம போர் போட்டு பார்த்தா தண்ணி வந்துட்டு பார்த்தீங்க, சல்லு சல்லு வந்துட்டு இருக்குது.
ஆமாங்க சார். உங்களுக்கு இது வந்து விவசாய பூமிக்கு நீர்ப்பாசனம் போன இடம் தானே உங்களுக்கு.
கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சைட் வந்து நம்பி வாங்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுற்றி காம்பவுண்ட் வால், இபி எல்லாமே செக்யூராக அமைச்சிருக்கீங்க.
தாராளமாக வாங்கலாங்க சார். ஆமாங்க சார். உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே பக்காவாக இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒர்க்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆர்வமாக நடந்துக்கு இருக்குது ஒர்க்கு ஃபுல்லாக.
ரோட்ஸ்
ரோடு பார்த்தீங்கன்னா எல்லாமே 40 அடி, 30 அடி, 33 அடி ரோடு தாங்க சார் நம்ம போடுறோங்க.
okay ஓகே.
எல்லாத்துக்குமே ஒர்க் நடந்துருக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச்சிங்லேயே நம்ம போட்டுருக்கோங்க. மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்க போகுது. ஸோ அகலமான தார் சாலைங்களாம் சுற்றி காம்பவுண்ட் வாளுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்கவாக இருக்குங்க. போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக தண்ணி வரும். ஸோ இப்படி எல்லா வசதியுமே பக்கவாக அமைஞ்சிருக்குது. நிறைய ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டி குடிக்கிற மாதிரி பக்கவாக இருக்குது. சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னா மக்கள் வந்து நியர்பை ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் என்ன மாதிரி இருக்குங்க?
ஆமாங்க சார். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்டர் கார்த்திக்னு சொல்லி கிளினிக்கே இருக்குதுங்க.
ஓகேங்க,
முதல் தேவை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வசதி வந்து பக்காவாக பக்கத்தில் இருக்கணுங்க.
சூப்பர் சார்.
முன்னாடி ஆஸ்பத்திரி இருக்குது, நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக
பேங்க்லேருந்து ஏடிஎம்லேருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க.
HDFC bank இருந்துச்சு வரும்போது.
ஆமாம், உங்களுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாமே பக்கத்துலேயே நம்ம பண்ணிக்கலாம். ஏடிஎம்ல போய் ஏதாவது பணம் எடுக்கணும்னா எடுத்துக்கலாங்க.
ஓகே.
முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் இருக்குதுங்க சார். ஒயிட் ஈகிள்னு சொல்லி ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா செம்மேரி ஸ்கூல் இருக்குது, கேஜி ஸ்கூல் இருக்குதுங்க. உங்களுக்கு காலேஜ் பார்த்தீங்கன்னா இன்ஃபோ காலேஜ் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஸ் காலேஜ் இருக்குதுங்க.
ஸோ சத்தி ரோட்டில் நிறைய காலேஜ் இருக்குங்க.
ஓரளவு ஆமாம், உங்களுக்கு சக்தி ரோடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரவணம்பட்டியிலேருந்து ஆரம்பித்தாலே உங்களுக்கு இந்த லாஸ்ட் முடிகிற வரைக்கும் எல்லாமே சக்தி ரோடு கணக்கில் தான் வரும் உங்களுக்கு.
கண்டிப்பாக sir.
அதில் ஒன் ஆஃப் the part தான் நம்மளுக்கு வந்து கரியம்பாளையம் பிரிவுங்க.
ஓகே
நீங்கள் பஸ் வசதியுமே பார்த்தீங்கன்னா 45C வந்து காந்திபுரத்துலேருந்து அன்னூர் பஸ்ஸில் ஏறுனா கரியாம்பாளையம் பிரிவு வந்துடலாங்க. அங்கே போய் உங்களுக்கு ஆட்டோ வசதி இருக்குது.
okay
இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரோடு வந்து பார்த்தீங்கன்னா காரமடை போகிற ரோடு தாங்க.
okay sir.
Kariyampalayam to Karamadai road.
Okay sir.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேட்டுப்பாளையம் பஸ் போகிற ரோடு இருக்குதுங்க.
Super sir.
Mettupalayam bus பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு வாசல்லே வந்து நிற்குங்க உங்களுக்கு.
வாசல்லே நிற்கும்.
மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் வந்து அடிக்கடி போய்க்கிட்டே இருக்குங்க நம்மளுக்கு.
Super sir.
நம்ம அந்த இங்கேருந்து அந்த டேங்க் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே பஸ் போகிற ரோடு தாங்க சார் நம்மளுக்கு.
ஓ, மெயின் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு.
ஆமாம், உங்களுக்கு மெயின் ரோடு அதுதாங்க சார் மெயின் ரோடு உங்களுக்கு.
பஸ் ஸ்டாப்பே இங்கே தானுங்க.
ஆமாம், உங்களுக்கு பஸ் ஸ்டாப் உங்களுக்கு இங்கே இருக்குதுங்க.
Super sir.
உங்களுக்கு இந்த ரோடு நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோடு தாங்க. உங்களுக்கு சுற்றிலும் 3 சைடு ரோடு இருக்குது உங்களுக்கு.
Okay, சூப்பர் சார்.
இங்கிட்டு வெளியே போய்க்கலாம், நீங்கள் அந்த சைடு வெளியே போய்க்கலாங்க. அதுலேருந்து போனால் உங்களுக்கு மெயின் ரோடு கிட்டக்க வந்துடும். இதுலேருந்து போனால் உங்களுக்கு அந்த நமக்கு கரியாம்பாளையம் மெயின் ரோடு ஓரளவு கிட்டக்க வந்துடும் நம்மளுக்கு. ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது நம்மளுக்கு.
Road இருக்குங்க. Silver City பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 சைடுமே ரோடுங்க. ஆன் ரோடு மேலே அமைச்சிருக்காங்க. ஸோ கரியாம்பாளையத்தில் மறுபடியும் சொல்ல ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவல் நீங்கள் வந்துட முடியுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. சத்தி ரோடு எடுத்துட்டிங்கன்னா காலேஜ், ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கவாக இருக்குங்க. ஹாஸ்பிட்டலும் பார்த்தீங்கன்னா KMCH இருக்குது. ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி போக்குவரத்துக்குலாம் வந்து ரொம்ப பக்கவாக அமைஞ்சக்கூடிய ஒரு Silver City தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இந்த Silver City யில் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய வடக்கு கிழக்கு கார்னர் சைடில் காத்துட்டு இருக்குங்க. நீங்கள் தாராளமாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை டெவலப்மெண்ட்ஸ்லாம் அந்த மாதிரி சார் இருக்குது.
சார் நியர்பை டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறும்பாளையம் டு சக்திமங்கலம் ரோடு வந்து ரிங் ரோடு ஆக்க போகிறாங்க சார்.
Okay, சூப்பர்.
ring road வந்து நமக்கு நியர்பையில் வந்துருங்க. மெட்ரோ ஸ்டேஷன் அலாட்மெண்ட்டும் பக்கத்துலேயே வருதுங்க சார் நம்மளுக்கு.
Okay
நியர்பையில் பார்த்தீங்கன்னா சிஆர்ஐ பம்ப்ஸுங்க சார்.
Okay sir.
CRI pumps பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற ஓரைக்கால் பாளையம் சொல்லி இருக்குதுங்க.
ஓகே
அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட யூனிட் ஒன்று வருதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து ஒரு குறைஞ்ச வந்து ஒரு 1000 லேபர்ஸ் வந்து வருவாங்க. நார்மலாக ஒரு வீடே நம்ம கட்டினாலுமே தாராளமாக ரெண்டல் விடலாங்க சார். உங்களுக்கு 10 ரூபாலேருந்து 15 ரூபாய்க்கு வீடு விடலாங்க.
ஓகே.
உங்களை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது நம்மளுக்கு.
வீடுகள் நிறையா இருக்குங்க.
அதாவது ஒரு ப்ராஜெக்ட் போட்டோம்னா சுற்றிலும் வீடு இருக்காதுங்க. நம்மளோட ப்ராஜெக்ட் சுற்றிலும் வீடு இருக்குது உங்களுக்கு.
சூப்பர்.
அதாவது சுற்றிலும் வீடுகளுக்கு நடுவில் வந்து ஒரு இது ஒரு வீட்டு மனைங்க நம்மளுக்கு.
ஸோ சரௌண்டிங் ஃபுல்லாக ரெசிடென்டல் ஏரியாவாக இருக்குது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கீங்க.
ஆமாம் உங்களுக்கு. ஆமாம் உங்களுக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மெட்ரோவில் வந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பக்கமான ப்ராஜெக்ட் சார்.
ஆமாம் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு க்ரோத் ஏறுங்க சார். உங்களுக்கு அதாவது நம்ம க்ரீன் ஃபீல்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணோம்னா அதை சுற்றிலும் உங்களுக்கு ஏரியா ஃபுல்லாக எல்லாம் டெவலப் ஆயிருங்க.
நல்லா க்ரோத் இருக்கும் கண்டிப்பாக.
நம்மளுடைய ப்ராஜெக்ட் இருக்கிற இடத்த சுற்றிலும் அதர் ஏரியா ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுப்போம் நம்ம. அப்படி நம்மளுக்கு லேண்ட் க்ரோத் வந்து நல்லா ஏறிக்கிட்டே இருக்குங்க நம்மளுக்கு.
Super sir. ஸோ லேண்ட் வந்து நல்லா அப்ரிசியேஷன் ஆகும்.
ஆமாம் உங்களுக்கு இப்போ நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 ஏக்கருங்க.
Okay sir.
நம்ம 16 ஏக்கருக்கு தான் சைட் போட்டிருக்கோம். நம்மளுக்கு பேலன்ஸ் சைட் நம்மளுக்கு இருக்குதுங்க.
ஓகே
அடுத்து பேஸ் 2 போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வாங்கினவங்களுக்கு அது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக வரும். நம்மளுக்கு நார்த் ஈஸ்ட் எடுத்தாங்கன்னா நல்ல ரேட்டில் அவங்களுக்கு திரும்ப ரீசேல் பண்ணலாங்க.
ஓகே. ஸோ எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறாங்களோ நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும் அவங்களுக்கு.
ஆமாம் தாராளமாக சார். உங்களுக்கு இப்போ பொம்பளை பிள்ளை வச்சுருப்பாங்க.
கண்டிப்பாக.
நம்ம வெட்டியாக நம்ம வந்து தங்கத்தில் போகிற காசை விட தரமான இடத்துல போட்டோம்னா நல்லா உங்களுக்கு இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு பொண்ணை வந்து நல்ல இடத்துல தாராளமாக நமக்கு கட்டி கொடுக்கலாங்க.
சூப்பர் சூப்பர் சார். அருமையான ஆப்ஷன் சொன்னீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸிங் என்ன போயிட்டுங்க?
சார் ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7.5 போய்க்கு இருக்குங்க சார்.
ஓகே.
இப்போ லான்ச்சிங் ஆஃபர் போய்க்கு இருக்குதுங்க சார். உங்களுக்கு லான்ச்சிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை விட இன்னும் ரேட் வந்து கண்டிப்பாக ஏறுங்க சார் நம்மளுக்கு.
ஸோ இப்போவே பண்ணாங்கன்னா 7.5.
தாராளமாக பண்ணலாங்க சார் நம்ம உங்களுக்கு.
ஸோ ஃப்யூச்சரில் வந்து இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க சார், உங்களுக்கு ஆகுங்க, கண்டிப்பாக ஆகுங்க.
சார் லோன்ஸ் எந்த மாதிரி சார் பண்ணி தரீங்க?
லோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எம்டி லேண்டுனால உங்களுக்கு வந்து 70லேருந்து 75 பண்ணலாங்க சார் நம்மளுக்கு.
ஓகே சார். நம்ம வந்து டிடிசிபி எப்படி ரெகுலராக அப்படி தாங்க.
ஆமாம், உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவல் போயிருக்கு. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் வந்தனால இப்போ ஒர்க்கு நம்மளுக்கு நடந்துருக்குதுங்க. அடுத்து வந்து சர்வேயர் வந்துட்டாங்க.
கண்டிப்பாக.
சர்வேயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கல் எல்லாமே போட ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு சர்வேயிங் பண்ணி எல்லாமே லெவலிங் பண்ணி தான் போடுவாங்க கல் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே. ஃபுல்லாக பிளாட் போட்டு கல்லெல்லாம் வச்சுருவீங்க.
ஆமாம், உங்களுக்கு கல்லெல்லாம் போட்டுருவாங்க சார் நம்மளுக்கு.
Okay sir.
அது கிட்டத்தட்ட உங்களுக்கு 2லேருந்து ஒரு 2.5 மாதம் ஆயிருங்க.
ஓகே.
நம்ம இப்போ புக் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து 2.5 மாதம் கழிச்சு நம்ம வந்து தாராளமாக நம்ம கிரையத்துக்கு போய்க்கலாங்க சார் நம்ம.
Super sir. பார்த்தீங்கன்னா லேண்ட் மட்டும் பண்ணுங்க சார், பில்டிங் செட் பண்ணுங்க.
சார் பில்டிங் பண்ணலாங்க சார். பில்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 BHK வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாங்க சார் நம்ம.
30 லட்சம் பண்ணலாம். அதுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
தாராளமாக பண்ணலாங்க சார். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80லேருந்து ஒரு 95 வரைக்கும் நம்ம லோன் பண்ணலாங்க சார் நம்ம.
சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் கஸ்டமர் வராங்க பிடிச்சிருக்கு அப்படின்னா புக்கிங் பண்ணால் புக்கிங் அமௌண்ட் எவ்வளோங்க?
சார் புக்கிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 லேக்குங்க சார் நம்மளுக்கு.
Okay
1 lakh booking amount sir. இப்போ நம்மளுக்கு சப்போஸ் பார்த்தீங்கன்னா கிளைண்ட் வந்து என்ஆர்ஐ கிளைண்ட்டாக இருக்கலாங்க, வெளிநாட்டிலேருந்து வீடியோ பார்த்துக்கலாம்.
ஓகே. கண்டிப்பாக.
அவங்க புக்கிங் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து அவங்க லே அவுட் நம்ம அனுப்பி விட்ருவாங்க.
Okay okay
அவங்க அந்த லே அவுட்டை பார்த்துட்டு கூட அவங்க சைட் வந்து, ஏன்னா இப்போ நம்ம சைட் வந்து பர்டிகுலர் நம்ம வந்து வீடியோ எடுத்து அனுப்ப முடியாதுங்க.
ஓகே
நம்மளுடைய ஓவரால் லே அவுட்டை வந்து நம்ம அனுப்பலாம்.
ஓகே.
அதில் அவங்களுக்கு வந்து எந்த சைட் நம்ம வந்து ஒரு செலெக்ஷன் சைட் சொல்லுவோம். இந்த சைட்லாம் கொஞ்சம் ஓரளவு இருக்குன்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு பர்டிகுலர் எந்த சைட்டு தேவையோ அதை நம்ம வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கலாங்க சார்.
சார் நம்ம ஆல்ரெடி போட்ட என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ் நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்களே உங்கள்கிட்ட நம்ம க்ரீன் ஃபீல்ட் ப்ராஜெக்ட்டை.
ஆமாங்க சார், நம்மளுக்கு நிறையா கிளைண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து சிங்கப்பூர்லேருந்தாலும் எல்லாருமே புக் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே
கிளைண்ட் வந்து சைட்டே பார்த்துருக்க மாட்டாங்க.
என்ஆர் கிளைண்ட் வந்து சிங்கப்பூர்லேருந்து புக் பண்ணிவிட்டு இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் வந்து ஒரு கிரை பண்ணோங்க.
இது எக்ஸிஸ்டிங் கிளைண்ட் கூட சொன்னாங்களே சார், இப்போ ப்ரீ லான்ச்சிங் மட்டும் தான் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய கிளைண்ட் சொல்லியிருந்தாங்க சார். அவங்களுக்காக தான் மெயினாக நம்ம இப்போ வீடியோவே எடுத்திருக்கோங்க சார் நம்மளுக்கு.
கண்டிப்பாக அவங்க அனுப்பிச்சி விட்றோம்னா உடனே புக் பண்ணிடுவாங்க.
ஆமாம், அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் நார்த் ஈஸ்ட் நிறைய கிளைண்ட் வந்து என்கிட்ட வந்து கேட்டே போனாங்க.
ஓகே
நீங்கள் வீடியோ போட்டுறீங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டு தான் இருக்குது, நாங்கள் வரும்போது நாங்கள் அதையுமே வாங்கிட்டோம், எங்களுக்கு நார்த் ஈஸ்ட் கண்டிப்பாக போடும்போது சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே,
அவங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க சார் நம்மளுக்கு இது.
கண்டிப்பாக சார். ஓகே மக்களே, சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா Silver City யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ப்ராஜெக்ட் வந்து காத்துட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி என்ஆர்ஐ கிளைண்ட் நிறைய பேர் வந்து ஆர்வமாக இருக்காங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட் தான் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ப்ரீலான்ச் நம்ம வீடியோ போகிற காரணமே பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெகுலரான கிளைண்ட்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடுங்க, கரியாம்பாளையம் சிக்னல் இருந்து 2 நிமிஷம் டிராவல் வரக்கூடிய இந்த Silver City யில் உங்களுக்கான வீடு இடம் காத்திருக்குங்க. தாராளமாக டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க. நேராக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட் நீங்கள் அழகாக புக் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ப்ரீலான்ச்சிங்ல தான் இந்த பிரைஸ் போயிட்டு இருக்கு. ப்ரீலான்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரைஸ் க்ரோத் ஆக போகுதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்குது. மெட்ரோவில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பீக்கில் போக போகுது. அதனால் இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த Silver City யில் உங்களுக்கான வீடு இடம் காத்திருக்குங்க. லேண்ட்ஸுக்கு சரி வீட்டுக்கு சரி இவங்களே லோனும் பண்ணி கொடுக்குறாங்க. தாராளமாக டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நேராக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிங்க. நம்மளோட சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.